இன்றைய நாள் எடுத்துக்கிட்டாலும் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் வெறும் கண்ணீரோடு மட்டும்தாங்க இருக்கு அதாவது ஒருத்தங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்குதுன்னா ஆனா சிம்மராசினுடைய வாழ்க்கையில மட்டும் அது சந்தோஷமாக இருக்காது இப்போ ஒருத்தவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் மற்றவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்காது அது போலதான் சிம்மராசினுடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்திலையும் இவர்களுக்கு கிடைப்பது கஷ்டம் மட்டுமே துக்கம் மட்டுமே துயரங்கள் மட்டுமே தோல்விகளும் மட்டுமே இவர்கள் என்னதான் தான் அதனுடைய வாழ்க்கையில தான் தோல்வி அடைஞ்சிட்டாலும் விடமாட்டாங்க என்னால் முடியல நான் ஏன் தோல்வி அடைஞ்சிட்டுன்னு அழுதுகிட்டு உட்காரன் அப்படின்ற மாதிரிலாம் தைரியமாக வாழ்க்கையை எதிர்த்து போராடக்கூடியவர்கள் தான் இந்த சிம்மராசிக்காரர்கள் என்னதான் வாழ்க்கையில் பல நாட்கள் போராட்டத்துக்கும் மேலே போராட்டங்கள் மேற்கொண்டு கேட்டிருந்தாலும் இவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகள் ஒவ்வொரு அசைவுகளிலும் இவர்களுக்கு ஏற்பட போது ஏமாற்றமாக மட்டுமே இருக்குது தவிர வெற்றியோ இல்லை முன்னேற்றங்களோ கிடைப்பது கிடையாது நாளுக்கு நாள் இவருடைய ஏமாற்றங்கள் என்பது அதிகரிக்குது ஆனால் இவருடைய வாழ்க்கையில அந்த வெற்றி பாதை என்பது இவர்கள் கிடைப்பதே கிடையாது தோல்விகள் தான் ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க அது மட்டும் மட்டுமில்ல சிம்மராசிக்காரனை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நபரையும் பார்த்து பயப்பட மாட்டாங்க யாரா இருந்தாலும் சரி எதிர்த்து நிற்பாங்க தைரியமான ஒரு நபரா இருப்பாங்க பொய்க்கு உறுதுணையா இருக்கவே மாட்டாங்க எப்போதும் உண்மை எதுவோ அந்த பக்கம் நிற்பாங்க அது எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி நான் உண்மையின் பக்கம் நிற்பேன் எவ்வளவு பெரிய பச்சை வந்தாலும் பார்த்துப்பேன் அப்படின்னு இருப்பாங்க ஆனா இதுல பிரச்சனை என்னன்னா தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு நெருக்கடி கொடுக்கும் போதும் தன்னுடைய குடும்பத்தார்கள் கஷ்டப்படுறாங்கன்றது போதும் இவர்களுக்கு உண்மையின் பக்கம் செல்லாமல் பொயிலும் பக்கம் செல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையும் தன் குடும்பத்தையும் பார்க்க நிலைமைக்கு தான் தள்ளப்படுறாங்க என்னதான் இந்த சிம்மராசிக்கார்கள் இப்படி இருந்தாலும் இவங்களுடைய வாழ்க்கையை குடும்பத்தார்களை பார்க்கணும்ல குடும்பத்தார்களை கஷ்டப்பட்டு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் இவருடைய மனசுல ஆழ்ந்து இருக்கத்தான் செய்யுது இதனாலேயே வாழ்க்கையில கஷ்டம் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் சரி குடும்பத்தார்களை மனசுல வச்சுக்கிட்டு எதுவுமே கண்டுக்காத மாதிரி வாழ்கிற வாழ்க்கையாக தான் அமைகிறது கடைசியில இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு சிம்மராசினுடைய மனசுல நிறைய நாட்கள் கோபம் வரும் என்னடா இது இப்படிலாம் நடக்குது இப்படிலாம் பண்றாங்க பார்க்கும்போது கடுப்பாகுது அப்படின்ற வழக்கு டென்ஷன் அம்மையா வரும் ஆனாலும் அது எல்லாத்தையுமே பொறுத்து போகக்கூடிய தான் அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க இன்றைய நாள் வரைக்குமே நிறைய விஷயங்கள்கிட்ட கண் தவறுகள் நடந்தாலும் அந்த தவறை தட்டி கேட்க என்ற ஒரு ஆதங்கம் மனசு தான் இருக்கு இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் இவர்களை பத்தி எல்லோருமே பேசக்கூடிய விஷயம் என்பது ரொம்ப மட்டுமா இருக்குங்க இவர்களை பத்தி நல்லது யாருமே சொல்ல மாட்டாங்க காரணம் இவர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில தன்னுடைய குடும்பத்தார்களுக்காக வாழ்வதால பல கிட்ட இவங்க பகையெல்லாம் ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க ஆனா நிறைய நபர்கள் மேல இவர்கள் அன்பு வச்சிருக்காங்க அவங்களுக்காக தேவையான உதவிகள் செஞ்சிருக்காங்க ஆனா இவர்கள் தேவையான உதவிகள் செஞ்சிருந்தாலும் ஒரு தடவை ஏதோ தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்ற போது அந்த தப்பை மட்டுமே தான் பெருசாக பார்ப்பாங்க தனக்கு பிடிச்சவங்க அப்படின்றதுக்காக பார்க்கவே கிடையாது நீ எப்படி இந்த தப்பை பண்ணலாம் அப்படின்றத போல நீ செஞ்சு தான் கண்ணுக்கு தெரியுதுன்னு எப்பவுமே அந்த தவறுகளை மட்டுமே வச்சு இவர்களை ரொம்பவே காயப்படுத்தக்கூடிய விஷயமாக தான் நடந்துகிட்டு இருக்கு இந்த நாள் வரைக்குமே இப்படி இருக்கக்கூடிய சிம்ம ராசியினுடைய வாழ்க்கையில் நல்லதே நடக்காதா இந்த வாழ்க்கையை வேணாம் சிம்மத்துல எந்த ராசினாலும் பிறக்கலாம் நான் சிம்மத்துல மட்டும் பிறக்கவே கூடாதுன்னு ரொம்ப வா நாளுக்கு நாள் கஷ்டப்படுறாங்க இவர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசனுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய சிறு சிறு துன்பங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் துன்பங்கள் வரைக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க போகுது நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையும் உங்களுக்கு வெற்றிகளை நீங்க பார்ப்பீங்க தோத்துட்டோம்னு நினச்ச உங்களுடைய வாழ்க்கையில் இனி வெற்றிகள் மட்டுமே நிரந்தரமாக இருக்கும் இனி யாருக்கிட்டையும் நீங்க கையேந்த வேண்டிய நிலைமையே இருக்க போகுது கிடையாது அப்படி சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்க போகுது நீங்க நிறைய நாட்டில் யோசிச்சிருப்பீங்க சிம்மராசில ஏண்டா பிறந்தணும் அப்படி ஆனா இப்போ நீங்க யோசிப்பீங்க நல்லவேளை சிம்மராசில பிறந்தட்டும் அப்படின்ற மாதிரி இனி அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்கள் கிடைக்க போகுது சரி இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாற்றி ஏற்பட போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ போகிறார் என்பது தெரியல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய செல்லுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம செல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் செல்லை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்கக்கூடிய வெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம படக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க சிம்ம ராசிக்காரன் நேர்களை முதலாவது அதிர்ஷ்டம் மாற்றம்னு கூட வச்சுக்கலாங்க உங்க வாழ்க்கையில நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடன் அடைப்பதற்கு பல நாட்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க ஆனா நீங்க அந்த கடன் அடைப்பதற்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலும் உங்களுக்கு தோல்விகள் என்பதுதான் கிடைத்திருக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளையும் உங்களுடைய கடன் பிரச்சனைக்கான முழுவதுமான தீர்வுகள் கிடைக்கும் எவ்வளவோ நாட்கள் நீங்க கடனை வாங்கி வச்சுட்டு அதை கொடுக்க முடியாம தலைமுறைவாக போகக்கூடிய நிலைமைக்கு கூட தள்ளப்பட்டீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடனை எல்லாத்தையுமே உங்களால ரொம்ப எளிமையா அடைக்க முடியும் இன்னும் உச்ச கட்டத்துக்கு நீங்க போக போறீங்க செல்வம் நீங்க தேடி போக வேண்டிய அவசியம் இருக்காது இனி செல்வம் பணம் அந்த மாதிரி விஷயங்களை நீங்க தேடி அவசியம் போக வேண்டிய அவசியமே கிடையாது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போகுது நீங்க எவ்வளவோ நாட்கள் அன்பு கிடைக்கணுமே அன்பு வேணுமே அப்படின்றதுக்காக இருக்கீங்க முக்கியமா செல்வ கஷ்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதை நீ கறக்கூடிய காலங்களை தீரும் இன்னொன்று இருக்கக்கூடிய பிரச்சனை தான் இந்த அன்பு அன்புக்காக இவர்கள் ஒவ்வொரு நாளும் இயங்கிருக்காங்க சிம்மராசிக்காரர்கள் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு குடும்பத்து மேலே நிறைய அக்கறை பாசபிளா இருக்கு ஆனா குடும்பத்தார்களுக்கு இவர்கள் மேலே அக்கறை பாசம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கம்மிங்க இவர்கள் கஷ்டப்பட்டா என்ன துன்பப்பட்டா என்ன அழுதா என்ன தோல்வி அடைஞ்சா என்ன துக்கப்பட்டா என்ன ஏன் உடம்புல பிரச்சனை வந்தா என்னன்ற போலதான் குடும்பத்தார்களே இருந்தாங்க ஒரு நாள் கூட இவர்கள் உடல் சரம் ரொம்ப உடல் பிரச்சனை வந்து படுத்த பழக்கை கிடக்கும் போது கூட குடும்பத்தார்கள் என்னாச்சு ஏன் இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி கேள்வி கூட கேட்க மாட்டாங்க எப்படியோ போ உண் மரியாதையா என்னை விட்டு தள்ளிப்போ அப்படின்ற மாதிரி உன்னோட ஒன்னு எனக்கு வந்துட போகுது ஒன்னு கொஞ்சம் தூரமா போ அப்படின்ற மாதிரி நீ நீச்சு போய் கடை அப்படின்ற மாதிரியும் ரொம்ப எரித்தறிஞ்சு பேசுவாங்க இப்படிப்பட்ட வாழ்க்கையில தான் கொடுமைகளை சந்திச்சிருக்காங்க இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல அதற்கான தீர்வாய் என்பது கிடைக்கும் வேலை செய்யக்கூடிய இடங்களில் சக ஊழியர்கள் முதற்கொண்டு இவர்களை ரொம்ப கேவலமா மட்டமாக நடத்துவாங்க முக்கியமா சொல்ல போனா இவர்கள் எக்ஸ்பீக் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ரொம்ப மேலே இருப்பாங்க ஆனா புதுசா வருவங்க கூட இவங்க கூட பேசுகிற விதமும் சரி இவங்க கிட்ட நடக்கக்கூடிய விதமும் சரி ரொம்ப கேவலமா இருக்கும் முக்கியமா இவர்களை வச்சு கலாச்சி மற்றவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பாங்க எப்படி சொல்றேன்னா ஒருத்தங்களுக்கு சிரிப்பு ஏற்படுத்துணும்னா யாரையுமே மனசை புண்படுத்தாம சந்தோஷப்படுறதுக்கு இருப்பாங்க ஆனா இந்த சிம்ம ராசிக்காரர்களை மட்டும் அப்படி செய்ய மாட்டாங்க இவர்களை எந்த அளவுக்கு அதாவது சிம்ம ராசிக்காரர்களை கஷ்டப்படுத்தி மற்றவங்க சந்தோஷப்பட்டுருப்பாங்க இதுதான் இவருடைய வாழ்க்கை நடக்கக்கூடிய விஷயம் அதாவது இவங்க கழாய்க்கக்கூடிய நிலத்துல இவங்களுடைய பேச்சுவார்த்தைகள் என்பது இப்போ எப்படி சொல்றதுனா ஒருத்தங்களுடைய பாடி சேமிங் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க அப்படி இல்லைன்னா உடல வச்சு ஒரு விதமான மோசமான விஷயங்கள் சொல்லுவாங்க இல்ல பேசக்கூடிய வார்த்தைகளை வச்சு சொல்லுவாங்க இப்படி ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்லி இவர்களை மட்டம் தட்டிக்கிட்டு தன்னை உயர்த்திக்கிட்டு மத்தவங்களுக்கு மற்றவங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயம்னா அதிகமா நடந்துகிட்டு இருக்கு இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் வாழ்க்கையில நிறைய விஷயங்களை பொறுத்து பொறுத்து போறாங்க இல்லேன்னு சொல்ல மாட்டோம் ஆனா அதற்காக தன்னுடைய வாழ்க்கையில தன்னை ரொம்ப கேவலமா நடத்துறாங்க அப்படின்ற போது யாருக்குதான் கோபம் வராது இவர்கள் கோபம் வரும் பயங்கரமா கோபத்தை பார்ப்பாங்க ஆனால் யார்கிட்ட டீம் காமிக்க மாட்டாங்க மனசுக்குள்ளேயே வச்சுட்டு போயிருவாங்க ஏன்னா இன்னைக்கு இந்த கோபத்தை இந்த இடத்துல வெளியே காமிக்கிறது உங்களுக்கு பெரிய விஷயமே கிடையாது யாரா இருந்தாலும் சரி எதிர்த்து நிற்பாங்க தைரியமா யார்கிட்டையும் சரி மோதிடுவாங்க அப்படிப்பட்ட ரொம்ப தைரியமான அவர்கள் தான் இந்த சிம்மராசிக்காரர்கள் ஆனால் என்ன பிரச்சனைனா இந்த சிம்மராசிக்காரர்கள் அவர்களை எதிர்த்து நிற்க முடியும் ஆனால் அடுத்த நாள் வீட்டில் குடும்பத்தார்களுக்கு சாப்பாடு வேணுமே காசு வேணுமே குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டணும் அவங்களுடைய வாழ்க்கையில இதை குடும்பத்தை பச்சு குடும்பத்தை பார்த்து எதுவுமே இவர்களால் எதிர்த்து நின்று போராட முடியாம தோல்விகளை தள்ளவண்டிய நிலைமைக்கு தான் தள்ளப்படுறாங்க உண்மையை சொல்ல போனால் இந்த சிம்மராசிக்காரர்கள் ஒரு சில நேரங்களில் தவறுகளே செஞ்சுக்க மாட்டாங்க ஆனால் எல்லோரும் சேர்ந்து இவர்கள் தான் செஞ்சாங்கன்றது போல எப்படி சொல்றோம்னா இவர்கள் மேலே பழியை தூக்கி போட்டுருவாங்க இவர்கள் அதை கூட எதிர்த்து போராட மாட்டாங்க ஏன்னா இவங்க நம்மளை காப்பாத்துருவாங்கன்ற ஒரு விஷயத்திலேயே இவர்கள் யாருக்கிட்டையும் அம்பு எழுப்பது தேவையில்லாத பேச்சுகளை எடுத்துப்பதுன்னு எதுவுமே செய்ய மாட்டாங்க அவ்வளவு பொறுமையா இருப்பாங்க இந்த சிம்மராசிக்காரர்கள் என்னதாங்க செய்யறது வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு நாள் நான் இங்க போகப்பட்டேன் அப்படின்னா அடுத்த சில தினங்கள் குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுமே என்னுடைய கஷ்டம் என்னோட தான் இருந்துட்டு போட்டோம் குடும்பமாச்சு சந்தோஷமா இருக்கிற ஒரு காரணத்துக்காக எல்லாத்தையுமே அந்த அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு எல்லோரும் முன்பும் கூடி குறுகி வாழ்ந்தாங்க இந்த சிம்ம ஆனா இனி இது போன்ற விஷயங்கள்ல முழுவதுமான தீர்வுகளையும் மாற்றங்களையும் சந்திப்பாங்க முக்கியமா இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள்ல குடும்பத்தார்களுக்கு நல்லது நடக்கும் இது நாள் வரைக்குமே பல நாள் பல தினங்கள் பல மாசங்கள் கூட இவர்கள் கண்ணீரோடு வந்திருக்காங்க ஆனா இவங்களுடைய கண்ணீர் துடைப்பதற்கு யாருமே இல்லாம ரொம்பவே வாழ்க்கையில நொந்து போயிருந்தாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும் இனி எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சரிங்க அந்த முடிவில இவர்களுக்கு முழுவதுமான நன்மைகளையும் சந்தோஷத்தையும் பார்க்க முடியும் எவ்வளவோ நாட்கள் அழுது புழம்பி இருக்காங்க எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையா இந்த கஷ்ட இந்த பிரச்சனைகளில் தீர்த்து வைக்கிறதுக்குலாம் யாருமே இல்லையான்னு எவ்வளவு நாட்கள் கஷ்டப்பட்டு கண்ணில் விட்டுருக்காங்க யாருமே உதவி செய்ய முன் முன்வரல இனி வரக்கூடிய காலங்களில் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக நீங்கி மனசளவில் இவர்கள் சந்தோஷப்பட ஆரம்பிப்பாங்க சிம்மராசினுடைய வாழ்க்கையில இருந்த பெரிய பெரிய கஷ்டம் கூட இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கும் துன்பத்தை நீக்கிட்டு சந்தோஷத்தை வாழ்க்கையினுடைய உச்சத்தில் கொண்டு போய் எல்லோர் முன்பும் மதிப்பும் மரியாதை மிக்க ஒரு நபராகவும் வளம் வருவார்கள் குடும்பத்துல இருக்கக்கூடிய முக்கியமான கணவன் மனைவிக்குரியான சண்டைகள் என்பது நீங்கும் பிள்ளைகள் படிப்புலையும் விளையாட்டிலும் ஆர்வம் செலுத்துவார்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள் மொபைல் போன் யூஸ் பண்றதா உங்களுடைய பிள்ளைகள்ட்ட வந்து கொஞ்சம் தவிர்த்துப்பது நல்லது முக்கியமா நீங்க உங்களுடைய வீட்டுகள் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மீது கொஞ்சமாவது அக்கறை எடுத்துக்காவிங்க ஏன்னா நீங்க வேலைக்கு போனோம் குடும்பத்தை பார்க்கணும்ன்றது ஒரு கட்டாயமான ஒரு விஷயம் தான் வேலைக்கு போய் குடும்பத்தை சம்பாரிச்சு பார்க்கணுன்றது ஆனா அந்த சம்பாதிக்கிற நேரத்துல குடும்பத்தை கைவிட்டுட்டீங்க அப்படின்ற போது நீங்க சம்பாதிச்சிருவீங்க பல கோடிகள் கூட சம்பாதிக்க முடியும் ஒவ்வொரு ஒருத்தருடைய திறமையால அதுவும் இந்த சிம்மராசிகள் ஆனா அவ்வளோ லட்சங்கள் கோடிகள் சம்பாரிச்சிட்டு அதை யார் கொடுக்க போறீங்க குடும்பமே இல்லாமல் போச்சுன்னா அப்புறம் அதை சம்பாரிச்சு என்ன ஒரு பிரோஜனம் முடிஞ்ச அளவுக்கு சிம்மராசிக்கார்கள் குடும்பத்து மேலே அக்கறை காமிப்பது குடும்பத்தார்களுடன் நேரம் செலவழிப்பதுன்னு இப்படியும் இருப்பனும் உங்களுடைய வேலைகளையும் கவனத்தை செலுத்தணும் இது போன்ற நீங்கள் நீங்க வாழனீங்க வாழ்றீங்க அப்படின்னா நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்களில் இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் சரி துன்பங்களாக இருந்தாலும் சரி அது அனைத்தையுமே ரொம்ப எளிமையாக சாதுயமா நீங்க கையாண்டு வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்க்க முடியும் இனி வரக்கூடிய காலங்கள்ல முடிஞ்சளவுக்கு சிம்மராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்த செய்யதாக இருந்தாலும் சரி குடும்பத்தார்கிட்ட பேசிட்டு கலந்து உரையாடிட்டு செய்ய ஆரம்பிக்க ஏன்னா நீங்க செய்யக்கூடிய விஷயம் உங்களுக்கு ரொம்ப சரியானதாக இருக்கலாம் இதுதான்ப்பா சரி மற்றதெல்லாம் தப்பு அப்படின்ற மாதிரி உங்களுடைய மனசுல தோணலாம் ஆனா நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு சரியானது இருக்கும் போது மற்றவங்களுக்கு தப்பானதாக தெரியலாம் அதனால எந்த ஒரு விஷயத்த செய்யதாக இருந்தாலும் சரி குடும்பத்தார்கிட்ட ஒரு முறையாவது கேட்டு பாருங்க செய்யலாமா வேணாமா முக்கியமா உங்களுடைய கணவன் மனைவி வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும் பிரச்சனைகள்ல தான் வாழ்க்கை நீங்கள் வாழும்னு நினைச்சிங்க ஆசைப்படுறங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தார்கள்கிட்ட முதல்ல பரிந்துரைத்து பாருங்கள் ஏன்னா எதுவுமே நிலையானதாக இருக்காது எதுவுமே சரியானதாகவும் இருக்காது எல்லார்கிட்டையுமே கலந்துரையாடி செய்வது நல்லதாக இருக்கும் வெளியூர் பயணங்கள் போறீங்கன்னா தனியாக போகாமல் இருப்பது ரொம்ப நல்லது குடும்பத்தார்கள் சேர்ந்து போகிறது எந்த ஒரு விஷயத்தினாலும் உங்களுக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்கும் முக்கியமாக நீங்கள் செய்யக்கூடிய சில தவறுகள்ல சில நபர்கள் வச்சு பிளாக்மெயில் போன்ற விஷயங்கள் செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அதனால் நீங்கள் செய்யக்கூடிய விஷ விஷயத்தில் எந்த ஒரு தவறையும் செய்யாதுங்க தப்பா இருக்கின்ற பட்சத்தில் அதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள் என்பது உங்களை மட்டும் இல்லை உங்களுடைய குடும்பத்தார்களையும் சேர்ந்து பாதிப்பு அதனால் அளவுக்கு ஒரு சில விஷயங்களை செய்யும்போது ஏன் செய்கிறோம் எதுக்கு செய்யணுன்றதை யோசிச்சுட்டு சரியா தப்பான்றதை யோசிச்சுட்டு சரியான முறையில் சொல்லுங்கள் சரியான பாதையில் சொல்லுங்கள் நிச்சயமாக இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் மூலமாக நீங்க சந்தோஷத்தையும் மகிழ்ச்சிகளையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் பார்க்க முடியும் சிம்மராசினுடைய வாழ்க்கை இப்போது தாங்க ஆரம்பிக்க போகுது இதனால வரைக்கும் நீங்க இந்த இதில் ஏன்டா எது யோசிச்சு வருத்தப்பட்டீங்க கவலைப்பட்டீங்க ஆனா இப்போ யோசிப்பீங்க சும்மராசில பிறந்தது எவ்வளவு